AR Rahman Ponniyin Selvan 2 படத்துல இடம்பெற்ற வீரராஜ வீரா பாடல்ல காப்புரிமை மீறியிருக்காரு அப்படிங்கிற வழக்கு தொடரப்பட்டிருக்கு. 2 கோடி ரூபாய் செலுத்த வேண்டும் அப்படின்னும் டெல்லி உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கு. பாடகர் வாசிப்புதீன் தொடர்ந்த வழக்குல AR Rahman பாடலை காப்புரிமை மீறும் வகையில பயன்படுத்தியதாகவும் கூறப்பட்டிருக்கு. வீரராஜ வீரா பாடல் ஏற்கனவே இருக்கக்கூடிய சிவஸ்துதி அப்படிங்கிற பாடலுடைய ஒரு பகுதியா இருக்கு அப்படின்னும் டெல்லி உயர்நீதிமன்றம் AR Rahman மட்டும் இல்லாம ponniyin Selvan 2 படத்துடைய இணை தயாரிப்பாளர்கள் 2 கோடி ரூபாய் நீதிமன்ற பதிவேட்டில் செலுத்தணும் அப்படின்னு உத்தரவிட்டிருக்கு. இந்த வழக்கு AR Rahman அவர்கள் வீரராஜ வீரா பாடலை சிவஸ்துதி பாடலுடைய காப்புரிமை மீறும் வகையில பயன்படுத்தியிருக்கிறதாகவும் வாசுப்புதீன் வாதிட்டு இருக்காரு. அந்த அடிப்படையில தொடரப்பட்ட வழக்குல இப்போ அவருக்கு 2 கோடி ரூபாய் செலுத்தணும் அப்படின்னும், அது மட்டும் இல்லாம அந்த பாடல்ல யூடியூப் தளத்திலையும் இல்ல வேறு எந்த தளத்திலையும் இந்த பாடலிருந்து இன்ஸ்பயர் ஆகி தான் இந்த பாடல் உருவாக்கப்பட்டிருக்கு அப்படின்னு அவருடைய பேரை அதுல சேர்க்கணும் அப்படிங்கிற மாதிரியும் இப்போ நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கு. AR Rahman அவர்களுக்கு வந்த சோதனையா அப்படின்னு AR Rahman அவர்களுடைய ரசிகர்கள் இப்போ இந்த விஷயத்தை பத்தி தான் பேசிட்டு இருக்காங்க. பட் எது இருந்தாலும் அப்படியே எதுக்காக இவர் காப்பி அடிச்சாரு அப்படிங்கிற மாதிரியான விமர்சனங்களும் இப்போ AR Rahman மேல இப்போ எழுந்திருக்கு.